மேட்டூரில் தண்ணீர் திறக்கும் காலங்களில் பாதிப்புக்குள்ளாகும் குடியிருப்பு வாசிகள். பாபநாசம் கொள்ளிடம் கரையோரம் வசிக்கும் பொதுமக்களின் பாதுகாப்பு நலன் கருதி அரசு நிரந்தரமான பேரிடர் நிவாரண முகாம் அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கோவிந்தநாட்டு ஊராட்சி பட்டுக்குடி, கூடலூர், புத்தூர், குடிக்காடு உள்ளிட்ட கொள்ளிடத்தின் தென்கரை ஓரம் இரண்டு பக்கமும் குடியிருப்பு பகுதிகள் அமைந்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் மேட்டூரில் அதிகமாக தண்ணீர் திறக்கும் போது கொள்ளிடத்தில் தண்ணீர் திறந்து விடப்படும். அப்போது கரையோர குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் புகுந்து விடுவதால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்று முகாம் அமைத்து அவர்களுக்கு தேவையான தண்ணீர், உணவுகள் தயார் செய்து கொடுத்து வருவதாகவும், சுமார் 4000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வரும் இந்த கிராமங்களுக்கு நிரந்தரமான பேரிடர் நிவாரண முகாம் ஏற்படுத்தி தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்திருப்பதாகவும், 4000 பேர் வசித்து வரும் கிராமத்தில் 500லிருந்து 1000 நபர்கள் தண்ணீர் வந்தால் பாதிக்கக்கூடிய இடத்தில் குடியிருந்து வருவதாகவும், இவர்களுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும். தண்ணீர் அதிகரிக்கும் சமயங்களில் கால்நடைகளை பராமரிப்பது சவாலாக இருந்து வருவதால் தீயணைப்புத்துறை மூலம் ஃபைபர் போட்டுகள் தேவைப்படுவதாகவும் கூறும் பொதுமக்கள், கொள்ளிடம் ஆற்றின் கரையோரம் வசிக்கும் பொதுமக்களின் பாதுகாப்பு நலன் கருதி அரசு நிரந்தரமான பேரிடர் நிவாரண முகாம் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
4 கிராமம் பட்டுக்குடி, கூடலூர், புத்தூர், குடிக்காடு, இந்த 4 கிராமமும் கொள்ளிடக்கரைக்கு 2 பக்கட்டும் வீடு இருக்குது. ஒரு ஒரு வருஷமும் மேட்டூர்லேருந்து அதிகப்படியான உபரி நீர் திறக்கிறப்ப கொள்ளிடம் நீர் முழுமையாக தண்ணி வர்ற நேரத்தில் எங்கள் ஊர் வந்து குடியிருப்பு பகுதியில் வந்து தண்ணி ஏறுது. ஸோ ஒரு ஒரு தடவையும் நாங்கள் வந்து நிவாரண முகாம் வச்சு மக்களை வந்து இந்த கொள்ளிட தண்ணியிலேருந்து பாதுகாப்பாக வந்துட்டு கரைக்கு அந்த பக்கம் நாங்கள் வந்து அப்புறப்படுத்தி அவங்களுக்கு உணவு, தங்குற இடம் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வந்து இப்போ போன முறை வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்து எங்களுக்கு நிரந்தரமாக இந்த பகுதியில் மக்கள் தங்குற மாதிரி, புயல் வெள்ள காலங்களில் தங்குற மாதிரி ஒரு பெரிய நிவாரண முகாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். மொத்தம் 4000 மக்கள் தொகை இந்த பகுதியில் இருக்கிறாங்க. இந்த 4000 பேரில் ஒரு 500லேருந்து 1000 பேர் வரைக்கும் பாதிக்கக்கூடிய பகுதியில், நீர் வந்தால் பாதிக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு மாற்று இடம் ஒரு ஒரு தடவையும் நம்ம கேட்குறோம். குறைஞ்சபட்சம் இப்போதைக்கு தண்ணி வந்தால் அவங்க பாதுகாப்பாக தங்குறதுக்கு ஒரு நிரந்தர பேரிடர் நிவாரண முகாம் ஒன்று எங்கள் ஊராட்சியில் அமைச்சு தரணும். இது எங்களோட நீண்டகால கோரிக்கை. இப்போ பாருங்கள், கொள்ளிடத்தில் நேற்று திறந்து விட்ட தண்ணி அதிகப்படியான உபரி நீர் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தண்ணி வந்து எங்கள் கிராமங்களை நோக்கி ஏறிட்டே இருக்குது. ஸோ மக்களுக்கு வந்து நாங்கள் அடுத்த கட்டம் வந்து தயார் நிலையில் இருக்கிறோம். இருந்தாலும் இந்த நிரந்தரமாக ஒரு அவங்க தங்குறதுக்கு பாதுகாப்பான ஒரு கட்டிடம் இருந்தால் எங்கள் பகுதி மக்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும் அப்படிங்கிறது எங்கள் கோவிந்தநாட்டுச்சேரி ஊராட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களுக்கு வந்து நிரந்தரமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு காலகட்டத்துலையும் தண்ணி ஏறுற நேரத்தில் கால்நடைகள் வந்து பாதுகாக்கிறது எங்களுக்கு சவாலாக இருக்குது. அதனால் கடந்த முறை நாங்கள் கேட்டிருந்தோம், அந்த தீயணைப்பு மீட்புத்துறை மூலமாக தேவையான அந்த ஃபைபர் போட் ஒன்று அவசியம் எங்கள் பகுதிக்கு தேவைப்படுது.
அதே மாதிரி தீயணைப்புத்துறை வந்து ஒரு ஒரு தடவையும் வந்து முகாமிட்டிருந்தாலும் இடையில வந்து ஆற்றுல வந்து அந்த கருவேல மரங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால பாதுகாப்பாக கால்நடைகளை வந்து நாங்கள் அப்புறப்படுத்த வேண்டியது இருக்குது. அதனால் கால்நடைகள் தங்குறதுக்கான ஒரு பெரிய முகாமும், அதே மாதிரி நம்மளோட குடியிருப்பு பகுதியில் வசிக்கக்கூடியவங்களை பாதுகாப்பாக தங்குறதுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு முகாமும் தேவை.